10ஆம் வகுப்பிற்கு இன்று கடைசி தேர்வு. விடைத்தாள்களை சேகரித்து சரிபார்த்து அடுக்கி அலுவலகத்தில் ஒப்படைத்துவிட்டு ரயில் நிலையத்தை அடைந்த போது மணி 3. நாளையிலிருந்து விடுமுறை. ஆசிரியர் தொழிலில் இது கொஞ்சம் ஆறுதலான விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். தனியார் பள்ளிகளில் மாணவர்களிடம் 100% தேர்ச்சி என்பது குறைந்தபட்ச இலக்கு. தேர்வு முடிவுகள் எதிர்பார்த்தபடி வந்துவிட்டால் ஒரு வருடத்திற்கு கவலை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நிலைமை இன்னமும் மோசமாக மாறிவிடும் அபாயம். மனது ஒரு நிலையில் இல்லாமல் குழப்பத்துடன் அலைப்பாய தொடங்கியது. இந்த வருமானத்தில் மாத வாடகை கொடுத்து வாழ்க்கை நடத்துவது மிகுந்த சிரமமாக இருந்தது. வேறு ஏதேனும் வேலைக்கு முயற்சி செய்யலாமா என்ற நீண்ட நாள் சிந்தனை மீண்டும் தலை தூக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். வழக்கமான பயணம் செய்யும் அதே ரயில்தான். ஆழ்ந்த சிந்தனையுடன் ஜன்னலோர இருக்கையிலிருந்து வெளியே தொடர்ச்சியாக தெரிந்த மின்கம்பங்கள், ஆங்காங்கே இடையே தெரிந்த பசுமைகள், ரயில்வே தண்டவாளத்தை ஒட்டிய சிறு கால்வாய் என கண்ணில் பட்டதை பார்த்து கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென இரவும் வரும் பகலும் வரும் என்ற பாடல் கவனத்தை கலைத்தது. கம்பார்ட்மெண்டில் கண் தெரியாத பெண்மணி ஒரு கையில் 3 வயது சிறுமியை பிடித்து கொண்டு மற்றொரு கையில் தட்டை வைத்து கொண்டு பாடிக்கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை தொடர்ந்து ஒருவர் ration card cover, season pass cover என்று விசில், நகவெட்டி, குழந்தைகள் விளையாடும் கியூப் போன்றவற்றை ஆங்காங்கே மாட்டி வைத்து யாராவது வாங்க மாட்டார்களா என்ற ஏக்கத்தில் கண்கள் அலைப்பாய விற்று கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறிது நேர இடைவெளியில் 2 துருவங்களிலிருந்து வந்த கள்ள வேர்க்கடலை சால்கடலை என்ற இருவேறு குரல்கள் என் கவனத்தை கவர்ந்தது. 2 வேர்க்கடலை விற்பவர்கள் ஒரே கம்பார்ட்மெண்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள எனக்கு சுவாரஸ்யம் கூடியது. அவர்களை கூர்ந்து கவனித்தேன். ஒருவர் சற்று வயதானவர், லுங்கி கட்டிக்கொண்டு அதை தூக்கி சொருகி கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். இன்னொருவன் சிறுவன், 16 வயது சொல்லலாம், பேண்ட் போட்டிருந்தான். இருவருமே கொஞ்சம் அழுக்கான டிஷர்ட் அணிந்திருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கூட்டத்தை விலக்கி நகர்ந்து இருவரும் சந்தித்து கொண்டார்கள். அப்போது பயணி ஒருவர் அந்த சிறுவனிடம் இடைமறித்து ஒரு 50 நோட்டை கொடுத்து வேர்க்கடலை கேட்டார். சில்லறை தர அவன் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னடா போனியே ஆவலியா, சில்லறைக்கு தடவர என்றார் வேர்க்கடலை விற்று கொண்டிருந்த இன்னொருவர் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் போனியே ஆவலன்னே, இப்பதானே வந்தேன் என்றான் அந்த சிறியவன்.
மறந்தே போச்சுடா, இப்பதான் முடிஞ்சதா? அப்புறம் ஏன் இன்னைக்கு போய் கூவின்னு இருக்க? போடா, போய் சாப்பிட்டு தூங்கு என்று அவனை ஆதரவாக தட்டி கொடுத்துவிட்டு கடலை வேர்க்கடலை சால்கடலை என்று கூவிக்கொண்டே அப்போது வந்த நிலையத்தில் ரன்னிங்கில் இறங்கி அடுத்த கம்பார்ட்மெண்டிற்கு சென்றார். பாதிக்கு மேல் பயணிகள் இறங்கியதால் ஏறக்குறைய கம்பார்ட்மெண்டே காலியானது போல் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த சிறுவன் சற்றே சோர்வாக என் அருகில் காலியாக இருந்த இடத்தில் அமர்ந்தான். அப்போதுதான் அந்த சிறிய கூடையை கவனித்தேன். வேர்க்கடலை முழுவதுமாக நிரம்பி இருந்தது. அளப்பதற்கு வைன் பாட்டில் மூடி போன்ற ஒன்றை வைத்திருந்தான். மிகவும் சிறியதாக இருப்பதாக எனக்கு தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். தம்பி, கொஞ்சம் வேர்க்கடலை கொடுப்பா என்று ஒரு 10 ரூபாயை அவனிடம் நீட்டினேன். அந்த மூடியில் கோபுரமாக வேர்க்கடலையை எடுத்து லாவகமாக என்னிடம் கொடுத்துவிட்டு 10 ரூபாயை வாங்கி கீழ் பாக்கெட்டில் சொருகி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். தினமும் இது போன்ற சிறுவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதால் அதே வயதை ஒத்த சிறுவன் வேர்க்கடலை விற்பதை பார்த்து மனம் என்னவோ செய்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டா படிக்கிற வயசு, ஸ்கூலுக்கு போய் ஒழுங்கா படிக்கலாமல்ல என்றேன் சற்று உரிமையுடன். 10th sir, இன்னைக்கு தான் கடைசி எக்ஸாம், நல்லா எழுதியிருக்கேன், கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன் என்ற அவன் கண்களில் நம்பிக்கை தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குட், அப்பா என்ன பண்றார் என்றேன். அவன் அந்த பெரியவரிடம் பேசும்போது என்னுடன் பேசும்போதும் இருந்த மாற்றத்தை கவனித்து ஆச்சரியமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். விவசாயம் சார், ஊர்ல அண்ணன் தம்பி இப்ப பாத்தீங்கல்ல, அவர்தான் மூத்தவர், அப்புறம் நானு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்டா, இந்த கடலையெல்லாம் எங்கடா வாங்குறீங்க என்று கேட்டார். இதா என்று அவன் கூடையில் இருந்த வேர்க்கடலையை காட்டி, எங்க நிலத்துல விளைஞ்சது சார் என்றபோது அவன் வார்த்தைகளில் லேசான கர்வம் தெரிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். நிஜமா வாடா, நிலத்துல நெல்லு போடுறதில்ல? நிஜம்தான் சார், ஊர்ல 40 சென்ட் நிலம் குத்தகைக்கு எடுத்திருக்கோம். 2 ட்ரிப்பு நெல், ஒரு ட்ரிப்பு வேர்க்கடலை போடுவோம் என்று சொன்னான். கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குடா. ஆமா, பூர்வீகமே விவசாயமாடா என்று கேட்டார் அவர். இப்ப கூட நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க தாத்தா காலத்துல நிறைய நிலம்லாம் இருந்துச்சு. அவர் தான் அந்த கிராமத்துல கிராமணி. நிறைய பேர் தாத்தா பண்ணையில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு பின்னாடி பெரிய அண்டால கூழ் காய்ச்சி வச்சிருப்பாங்க. அதை குடிச்சிட்டு காலையில எல்லோரும் பண்ணைக்காட்டுக்கு போவாங்க. அதெல்லாம் ஒரு காலம், இப்ப நினைச்சா கனவு மாதிரி இருக்கு என்று அலுத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருந்தவங்க எப்படிடா இந்த நிலைமைக்கு வந்தீங்க என்று கேட்டார்.
அதுவா, தாத்தா காலத்துல பின்னால சித்தப்பா சொத்து பிரிச்சு கேட்டாரு. பரம்பரையா வர்ற சொத்தை எதுக்கு பிரிக்கிறதுன்னு அப்பாரு எல்லாத்தையும் சித்தப்பாவுக்கே பாத்தியதை கொடுத்துட்டு வீட்டை விட்டு கட்டின வேட்டியோட கிளம்பிட்டாரு. அம்மாவுக்கு அப்பா மேல ரொம்ப மரியாதை. ஒண்ணுமே பேசாம அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஒரு கையில எங்க அண்ணன், இன்னொரு கையில நானு. ஐயோ, அப்புறம் என்று அவர் கேட்டார். அப்ப நான் சின்ன புள்ள, எங்க போறதுனே தெரியல. நல்லா வாழ்ந்த குடும்பம், அதனால அந்த ஊர்ல இருக்க அப்பாருக்கு பிடிக்கல. நேரா பக்கத்துல இருந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டோம். வந்த ஏதோ ஒரு ரயிலையும் ஏறிட்டோம். கையில டிக்கெட் வாங்க கூட காசு இல்லை. அப்பாரு துக்கம் தாழாம குலுங்கி குலுங்கி ஆள ஆரம்பிச்சார். அம்மா அவரை சமாதானப்படுத்த ரொம்ப சிரமப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்த செக்கிங் இன்ஸ்பெக்டரு எங்க கையில் டிக்கெட் இல்லைன்னு அடுத்து வந்த ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டாரு. தாத்தாவை அவருக்கும் தெரியும் போல, அதனால் வேற ஒன்றும் கேட்கல. ஸ்டேஷனில் இறங்கி அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம். எங்கே போகிறது, என்ன செய்யணும்னு ஒன்றுமே புரியலை. கொஞ்ச நேரத்தில் வெளியில் வந்து கால் போன போக்கில் போயிட்டு இருந்தோம். நடந்துக்கிட்டே இருந்ததுனால கால் வலிச்சது, கூடவே பசி. அதனால் நான் அழ ஆரம்பித்தேன். அப்பாருக்கு ஒன்றும் புரியல, பிச்சை கேட்கறதுக்கும் பிடிக்கல. அந்த ஊர் பெரியவர்கிட்ட நிலைமையை சொல்லி உதவி கேட்டார். அவருக்கு என்ன தோணுச்சோ தன்னுடைய நிலத்துல கொஞ்சத்தை எங்களுக்கு குத்தகைக்கு கொடுத்தார். அப்புறம் வாடகைக்கு ஒரு வீடும் பிடிச்சு கொடுத்து கை செலவுக்கு கொஞ்சம் பணமும் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பிரச்சனை ஒரு வழியா தீந்துச்சா என்றேன் பெருமூச்சுடன் என்று தான் சொல்ல வேண்டும். அதான் இல்லை, பட்டக்காலிலேயே படுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த வருஷம் மழையே சுத்தமாக இல்லை. வானம் பார்த்த பூமி எல்லாமே நஷ்டமாக போச்சு. பின்னால் பேங்க் லோன் அங்கே இங்கன்னு போய் ஒரு வழியாக போட்டதை எடுக்க முடிஞ்சது. பெருசாக ஒன்றும் லாபம் இல்லை. அப்புறம் நடு நடுவில் வேர்க்கடலை, அதை கூட அங்கேயே அப்படியே விற்றா பெருசாக லாபம் இல்லாததால் அண்ணன் தான் இந்த மாதிரி வறுத்து ரயிலில் வித்துடலாம்னு யோசனை சொல்லுச்சு. அப்பாரு முதல்ல இதுக்கு சம்மதிக்கலை. அப்புறம் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாரு. ஆரம்பத்தில் அண்ணனே தனியாளாக வித்துட்டு இருந்துச்சு. இப்போதான் ஒரு 2 வருஷமாக நானும் அவருக்கு உதவியாக இருக்கேன். நெல்லில் போட்டதை வேர்க்கடலையில் எடுத்துடுறோம் என்று அவன் சொன்னான். அதான் வேர்க்கடலையில் நல்ல லாபம் வருதே, 2 ட்ரிப்பு நெல் போடுறதையும் விட்டுட்டு வேற எதுனா நல்ல லாபம் வர்றதா பார்த்து விவசாயம் செய்ய வேண்டியது தானே.
மனதில் பட்டதை கேட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணன் கூட இதையே தான் சொல்லுச்சு. அப்பாரு தான் உழவன் கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாது, எல்லாத்துலேயும் லாப நஷ்ட கணக்கு பார்க்கக்கூடாதுன்னு மறுத்துட்டாரு. அவர் சொல்றதுலேயும் நியாயம் இருக்குல்ல சார். நான் இறங்குற ஸ்டேஷன் வந்துடுச்சு, இன்னொரு முறை பார்க்கலாம் என்று சிநேகத்துடன் விடை பெற்றான். அவன் சொல்லும்போது கூடைக்கு மேலிருந்த அந்த ஒயின் பாட்டில் மூடி ஏனோ எனக்கு சற்று பெரியதாக இருப்பதாக தோன்றியது. தலை மறையும் வரை அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். சுயநினைவுக்கு வந்தபோது குழப்பம் தீர்ந்து மனம் ஸ்படிகம் போலாகி இருந்தது என்றான்.